வணக்கம் இறைவா செல்வங்களே. தெரியுமா உங்களுக்கு, நீங்கள் தெய்வமாகலாம். ப்ரமோஷன். யா, நீங்கள் தெய்வமாகலாம். எப்பொழுது தெரியுமா? வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். என்ன தாத்தா சொல்கிறீங்க? ஆம் செல்வங்களே, நாம் வரும்போது நமது கை கால்கள் அனைத்து உடல் உறுப்புகளை தவிர வேறு எதுவுமே நாம் கொண்டு வரவில்லை. அப்படி இருக்கும்போது நாம் சம்பாதித்த பணத்தை எல்லாம் வாரி வழங்குங்கள். எனக்கு அந்த வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை, ஆசைப்படுகிறேன். காலம் பதில் சொல்லும். ஆம் சொல்லுங்களே, நாம் வரும்போது ஒன்றுமே கொண்டு வரவில்லை. அப்படி இருக்கும்போது நாம் சம்பாதித்த பணங்கள் நமக்கு தேவையானதை மேற்பட்டு இருக்கும் அத்தனை பணங்களையும் வாரி வழங்குங்கள். ப்ராப்பர்ட்டி, சொத்து சேருங்கள். எங்கே? பரலோகத்திலே, பரலோக ராஜ்யத்திலே சொத்து சேருங்கள். இங்கே சம்பாதித்து பரலோக ராஜ்யத்தில் சொத்து சம்பாதிக்க நமக்கு ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி என்றால், தர்மம் செய்யலாம். ஒரு பிச்சைக்காரன் வருகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனுக்கு சந்தோஷமாக கொடுங்கள். அவன் ஒருவேளை இறைவனாக இருக்கலாம். ஓ போயா, போய் எங்களா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பிச்சைக்காரன் கவலையோடு திரும்பி போகும்போது போன பிறகு அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? இவனுக்கு நாம் எவ்வளவு சொத்துக்கள் கொடுத்தோம், உயிரோடு உறவுகள், சொத்துக்களை கொடுத்தோம். ஆனால் நான் அவனிடம் போய் கேட்கும்போது, நான் உன்னிடம் வந்து கேட்கும்போது எனக்கு இல்லை போடா போய் சம்பாதிச்சு சாப்பிடுன்னு சொன்னியே அப்படின்ட்டு பரலோக ராஜ்யத்தில் உனக்கு இடம் கொடுக்க மாட்டார். தயவுசெய்து விழிப்போடு இருங்கள். நல்ல சந்தர்ப்பம். சம்பாதிப்பது பூமியிலே, சொத்து சேர்ப்பது பரலோகத்திலே. அந்த வாய்ப்பு இருக்கிறது. சொத்து சேர்த்தவர்கள் எவனும் அதை நான் போகும்போது அதை எடுத்துக்கொண்டு போனதில்லை. அவன் கொண்டு வந்த உடல், உயிர் இவைகள்தான். இவைகளுக்கு வானுலகிலே இடமில்லை. நீ சொத்து சேர்த்த பணத்தை தர்மம் செய், அப்போது வானுலகத்திலே உனக்கு சொத்து கிடைக்கும், வீடு கிடைக்கும். இது என்ன அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கே சம்பாதிச்சாலையும் சொத்து சேர்த்தாலே எல்லோரும் விட்டுட்டு போயிடணும். ஒரு வீட்டுக்கு 3 வீடு. அந்த அரசாங்கம் நீ 8 வீடுகளை வாங்கலாம், அதற்கு மேலே வாங்கக்கூடாது அப்படி என்று ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்காங்க. நீ அந்த 8 வீடு வாங்கினாலையும் அதை விட்டுட்டு தான் போயிடணும். நீ சம்பாதிச்ச பணத்தை தர்மம், தான தர்மம் செய்து பரலோகத்தில் இடம் தேடி, உனக்கு அங்கே இடம் இருக்கிறது. இங்கே சம்பாதிச்சு அங்கே சொத்து எப்படி? அந்த வாய்ப்பை விட்டு விடாதீர்கள். நாம் இருப்பது இன்றைக்கோ நாளைக்கோ, அப்புறம் போயிட்டாக்கா அவ்வளோதான். என்னடா நம்ம இருக்கும்போது அங்கே நம்ம ஒன்றும் தான தர்மம் செய்யலையே பாருங்கள், பரலோகத்தில் இடம் இல்லை, கீழே கீழே போயிட்டாங்க, போக வேண்டிய நிலைமை வந்துச்சே நரகத்துக்கு. எஸ் அப்படின்ற கவலைப்படுறதால பிரயோஜனம் இல்லை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், மனம் உண்டானால் உனக்கு மார்க்கம் உண்டு. தர்மம் செய், உனக்கு தேவையான அளவுக்கு நீ வைத்துக்கொள். உன் உறவினர்கள், உடன்பிறப்புகள், உற்றார் பெற்றோர், நண்பர்கள் எல்லாருக்கும் கொடு. அதற்கு மேலே வைத்து கொண்டு இருக்காது. நீ போகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும்.
இது தாத்தாவின் அறிவுரை. ப்ளீஸ், தாத்தாவின் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏய், நீ யாரா? நீ போய் கொடு, நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்து பணத்தை தான தர்மம் பண்ணுறதா அப்படின்னு சொல்லாதீங்க என் செல்வங்களே. வணக்கம்.